இந்த மூலிகையின் பேர் தான் வெட்பாலை. இது வந்து பார்த்திங்கன்னா சொரியாசிஸு, ஸ்கின் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைக்கும் மேல் பூச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை. ஒரு மூலிகையில் பல நோய்களை குணப்படுத்தலாம். டாண்ட்ரஃபுக்கு பயன்படுத்தலாம், சொரியாசிஸ்க்கு பயன்படுத்தலாம், இந்த வட்டச்சொறிக்கு பயன்படுத்தலாம், கண் கருவளையத்துக்கு, மங்குன்னு சொல்லக்கூடிய அந்த கண் கருவளையத்துக்கு இது நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகையை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் அறிமுகப்படுத்த போகிறோம். நம்ம இப்போ சாப்பிட்ற காய்கறிகளில் எல்லாமே விஷத்தை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இது ஒரு காரணம். அதே மாதிரி நம்ம குடிக்கிற தண்ணி சுத்தம் இல்லை. குடிக்கிற தண்ணி சுத்தம் இல்லாமல் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரலாம். நம்ம சாப்பிட்ற காய்கறிகள்லேருந்தும் இது வரலாம். உணவே மருந்து நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு ஸ்கின்னில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ், அது மாதிரி வட்டச்சொறி. ஒரு மூலிகையில் பல நோய்களை குணப்படுத்தலாம். டாண்ட்ரஃபுக்கு பயன்படுத்தலாம், சொரியாசிஸ்க்கு பயன்படுத்தலாம், இந்த வட்டச்சொறிக்கு பயன்படுத்தலாம், கண் கருவளையத்துக்கு, மங்குன்னு சொல்லக்கூடிய அந்த கண் கருவளையத்துக்கு இது நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகையை தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் அறிமுகப்படுத்த போகிறோம். அந்த மூலிகையை வச்சு எப்படி அது மருந்தாக தயார் பண்ண போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போது வந்து இந்த சொரியாசிஸ் பிரச்சனை, ஸ்கின்னில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதனால் வருதுன்ற ஒரு கேள்வியை நான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எதனால் வருதுன்னா ரத்த சுத்தி இல்லாமல், நம்ம உடலில் இருக்கக்கூடிய ரத்த சுத்தி இல்லாமல் தான் இது வர்றதுக்கு முக்கியமான காரணம். ரத்த சுத்தி எதனால் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு இல்லையா, நம்ம இப்போ சாப்பிட்ற காய்கறிகளில் எல்லாமே விஷத்தை தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். இது ஒரு காரணம். அதே மாதிரி நம்ம குடிக்கிற தண்ணி சுத்தம் இல்லை. குடிக்கிற தண்ணி சுத்தம் இல்லாமல் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரலாம். நம்ம சாப்பிட்ற காய்கறிகள்லேருந்தும் இது வரலாம். இந்த சொரியாசிஸ் பிரச்சனைக்கு மேல் பூச்சிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகையை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது நீங்கள் வந்து உள்ளே வந்து இந்த ரத்த சுத்திக்காக நீங்கள் கஷாயம் குடிச்சு தான் ஆகணும். பட் வந்து மேல் பூச்சி மருந்தாக நம்ம பயன்படுத்த போகிற ஒரு மிக அற்புதமான மூலிகை, அதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த மூலிகையின் பேர் தான் வெட்பாலை. இது வந்து பார்த்திங்கன்னா சொரியாசிஸு, ஸ்கின் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைக்கும் மேல் பூச்சிக்காக பயன்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை. இது எப்படி இதில் நம்ம மருந்து தயாரிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இதனோட இலையை இடித்து இதோட சாறு எடுத்துடணும். எப்படி பார்த்தீங்கன்னா, இது ஒரு லிட்டர் சாறு எடுத்திங்கன்னா ஒரு லிட்டர் வெர்ஜின் கோகோனட் ஆயில், ஏன்னா தேங்காய் பால் எடுக்கக்கூடிய கோகோனட் ஆயில் இருக்கு இல்லையா, வெர்ஜின் கோகோனட் ஆயில் ஒரு லிட்டர் எடுக்கணும். இது வந்து நல்லா இடித்து இதோட ஒரு லிட்டர் சாறு, தண்ணி படாமல் இதோட சாறை எடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு litre coconut oil, virgin coconut ஆயிலை மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கல்கமாக நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கரிஞ்சீரகம் ஒரு இருபது கிராம், வெள்ளைக்கொஷ்டம், வெள்ளைக்கோஷ்டம்னு சொல்லக்கூடிய கொட்டம் அது ஒரு இருபது கிராம் எடுத்துக்கணும்.
கார்போக அரிசி ஒரு இருபது கிராம். இந்த மூணு பொருளை சேர்த்து அறுபது கிராம். இதை வந்து நல்ல மை மாதிரி அரைச்சி நீங்கள் கல்கமாக இதில் கலந்தணும். கல்கமாக கலக்கி இதை வந்து அடுப்பேற்றி மிதமான சூடில் இதை நம்ம ஆயிலாக தயார் பண்ணணும். தயார் பண்ணிவிட்டு இதோட பதம்னு பார்த்திங்கன்னா மணல் தறி பதத்தில் இருக்கும். மணல் பதம் ஆகும்போது இதை வடிகட்டி எடுத்துடணும். இது வந்து பார்த்திங்கன்னா கண் கருவளையத்துக்கு நீங்கள் பயன்படுத்தலாம், டான்ட்ரஃபுக்கு பயன்படுத்தலாம், சொரியாசிஸ்க்கு மேல் பூச்சிக்காக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதே வந்து இந்த வெட்பாலை இலையே நம்ம சூரிய ஸ்புடம் செஞ்சு எடுத்துக்கலாம். சூரிய ஸ்புடம்ன்றது வந்து எப்படி பார்த்திங்கன்னா இதனோட இலை இருக்கு இல்லையா, இந்த வெட்பாலையோட இலையை தேவையான அளவு நம்ம எடுத்துகிட்டு வந்து இது இரும்பு தொடக்கூடாது. ஏன்னா இதில் கத்தியில் கட் பண்ணவோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த இலையை எடுத்துகிட்டு வந்து நம்ம இப்படி பிச்சு தான் போடணும். இப்படி பிச்சு ஒரு பாத்திரத்தில் வெர்ஜின் கோகோனட் ஆயிலு, இப்போ ஒரு லிட்டர் ஆயில் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு கைப்பிடி போதும். இதை வந்து கையில் நம்ம பிச்சு அதில் போட்டுடணும். போட்டு சூரிய ஸ்புடன்றது வந்து வெயிலில் வைக்கிறது, புரியுதுங்களா? ஏழு நாள் கண்டினியூவாக இது நம்ம வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு இது பார்த்திங்கன்னா இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்திரிப்பூ கலரில் இருக்கும். அதை வந்து நீங்கள் தலைக்கு பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா டாண்ட்ரஃப், இந்த புழுக்கடி இருக்கும் பார்த்திங்களா, ஒரு சில பேர்த்துக்கு தலையில் வந்து புழுக்கடி மாதிரி இருக்கும், புழுவெட்டு, இதுக்கெல்லாம் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மருத்துவ குணமுடைய ஒரு மூலிகை இது. இது கூட வந்து நீங்கள் கல்கமெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். வெறும் வெட்பாலையோட இலையும் கோகோனட் ஆயில் மட்டும் போதும். அது சூரிய சூரிய ஸ்புடம் செஞ்சு எடுக்கக்கூடிய ஒரு முறை. இந்த முறை நிறைய பயன்படுத்தி நிறைய பேர் வந்து இது அனுபவமான ஒரு மூலிகை. இது வந்து தலையில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும், முடி கொட்டுதல் பிரச்சனைக்கும் இதை பயன்படுத்தலாம். புழுக்கடி மாதிரி இருக்கும் தலையில் ஒரு சில பேருக்கு சொரியாசிஸ் மாதிரி, அதுக்கு வந்து இது மிக அற்புதமாக வேலை செய்யும். அதை வந்து நீங்கள் சூரிய ஸ்புடம் செஞ்சு எடுத்தாலே போதும். அந்த ஆயில் நீங்கள் பயன்படுத்திட்டு வந்து வாங்க. இது ரொம்ப அனுபவமான ஒரு மருத்துவ குறிப்பு. இதோட செய்முறையை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு செய்முறையாக இதை காட்டுறோம். அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.